கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ள முடியாத தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக 2024வது வருஷத்தினுடைய இறுதி மாதத்தினுடைய பாதி நாளை கடந்து விட்டோம். இன்றும் நம்முடைய வாழ்க்கை எழுந்திருக்க கூடாதபடிக்கு ஏதோ ஒரு பிறவி குருடனைப் போல, பிறவி முடவனைப் போல, பிறவி சப்பானியைப் போல நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் இந்த டெய்லி நிமித்தம் கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் என் அன்பு தெய்வ பிள்ளை, வேதத்திலே கூட பவுல் என்கிற மனுஷனுடைய வார்த்தையை தாயின் கருவிலே இருந்து பிறக்கும்போது, தாயின் வயிற்றிலிருந்து உருவாகும் போதே, இந்த உலகத்தில் வந்ததில் இருந்து அவன் பிறவிலே அவன் முடவனாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த மனுஷன் இந்த பவுலுடைய வார்த்தையை கேட்டு என் அன்பு தெய்வ பிள்ளையே நடந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, அப்போஸ்தலரின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 10வது வசனம், நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடு சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான் என்று சொல்லி, பிறவிலிருந்தே முடவனாய் இருந்தவன், பிறவிலிருந்தே எழுந்திருக்க முடியாதவனாய் இருந்தவன், பிறவிலிருந்தே உட்கார்ந்து கிடந்தவன். என் அன்பு தெய்வ பிள்ளை, பவுலுடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய வார்த்தையை பவுல் பிரசங்கிக்க பிரசங்கிக்க அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டே இருந்தான். அவனுக்குள்ளாக விசுவாசம் இருந்தது என்று சொல்லி அறிந்து பவுல் உரத்த சத்தமா ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், எழுந்து நில், கால் ஊன்றி நில். அவன் எழுந்து நின்றான். அல்லேலூயா. குதித்தெழுந்து நின்றான். தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது அந்த இடத்துல. இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில கூட நீ எழுந்திருக்க முடியாதபடிக்கு ஒருவேளை சரீர பலவீனத்தோடு கூட இருக்கலாம், சரீரத்தினுடைய அவயங்கள் பலவீனப்பட்டிருக்கலாம், உன் வாழ்க்கை பலவீனப்பட்டிருக்கலாம், நீ எந்த விதத்திலும் தலை நிமிராதபடிக்கு உன் வாழ்க்கை கூனி குறுகி போயிருக்கலாம், ஒரே இடத்துல கட்டப்பட்ட நிலைமையில இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு உன்னை கர்த்தர் நான் எழுப்புகிறேன் என்று சொல்லி, நீ கால் ஊன்றி நிற்க போகிற, குதித்து எழுந்து என் நாமத்தை நீ மகிமைப்படுத்த போகிற என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களை, சந்தோஷமா இருங்க. உங்க விசுவாசத்தின்படியே கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசியிருக்கிறார். இதுவரையிலும் பாஸ்டர் ஆரன் ஜோசப்னுடைய தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். ஓ, இதை கேட்டு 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 என் வாழ்க்கையில விசுவாசம் வந்தது. இன்றைக்கு கர்த்தர் என்னை எழுப்பினார் என்று சொல்லி விசுவாசமா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்க வாழ்க்கையை கர்த்தர் கட்டி எழுப்பி இந்த உலகத்திலே கலக்கக்கூடியவர்களாக உங்களை நடத்துவார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையை கர்த்தர் எழுந்து நிமிர்ந்து நடக்க செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிறவி ஆண்டவரை எல்லா தரித்திரங்கள், எல்லா ஆண்டவரை சத்துருடைய போராட்டங்கள், எல்லா விதமான ஆண்டவரை அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரை கூனி குறுகியிருந்த வாழ்க்கையை கர்த்தர் உடைத்திருந்து எங்களை நிமிரச் செய்ததற்காக, நடக்க செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படி ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஆண்டவரை நடக்க ஆண்டவரை கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி, கொடான கோடி நன்றி அப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற நாளிலே பிறந்தநாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன்.
ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிற ஒரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரை, கூனி குறுகி போய் இருக்கிற ஆண்டவரே, குறைகளோடு கூட இருக்கிற, பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் கட்டி ஆண்டவரே இந்த வேலையில் உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரை நீங்கள் எழுப்பும்படியாக ஜெபிக்கிறேன். ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்துக்குள்ள வழிநடத்த இயேசு ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.